இறுதிக்கட்டத்தில் திருவள்ளுவர் படம் இளையராஜாவின் இசையில். காமராஜர் வாழ்க்கை வரலாற்றை காமராஜ் என்ற பெயரில் திரைப்படமாக தயாரித்த ரமணா கம்யூனிகேஷன் நிறுவனம் தற்போது திருக்குறள் என்ற திரைப்படத்தை தயாரிக்கின்றது. இந்த படம் திருக்குறளின் பின்னணியில் திருவள்ளுவரின் வாழ்க்கை சொல்லும் படமாக உருவாக்கி வருகின்றது. காமராஜ் படத்தை இயக்கிய ஏ.ஜே. பாலகிருஷ்ணன் இப்படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தில் திருவள்ளுவராக KalaiChozhan, வாசுகியாக தனலட்சுமி, பாண்டிய மன்னனாக YAK Sundar, நக்கீரராக இயக்குனர் சுப்பிரமணிய சிவா, புலவர் பெருந்தலைவர் சாந்தனாக கொட்டாச்சி ஆகியோரோடு குணா பாபு, பாடினிகுமார் மற்றும் பலர் நடித்துள்ளனர். கே. ஜெயராஜ் கதை, திரைக்கதை, வசனம் எழுத எட்வின் சகாய் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இளையராஜா இப்படத்திற்கு இசையமைக்கின்றார். படத்தின் பணிகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இதுகுறித்து இயக்குனர் பாலகிருஷ்ணன் கூறும்போது, அறம்சார் வாழ்வியலை மானுடர்களுக்கு போதிப்பதில் உலகில் முன்னணி வகிக்கும் என்று இந்த திருக்குறள் கூறப்படுகின்றது. திருக்குறளின் முப்பாலை மையமாக கருவாக கொண்டு இப்படத்திற்கான திரைக்கதை எழுதப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்களின் வாழ்வியலும் இத்திரைப்படத்தில் முக்கிய அங்கமாக வகிக்கின்றது. காதலோடு வீரமும் தமிழர்கள் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒன்றாகும். அன்றைய தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் போர்க்கள காட்சிகளும் மிகுந்த பொருட்செலவில் படமாக்கப்பட்டுள்ளது. படத்தை பார்த்த இளையராஜா உடனடியாக இசையமைக்க இசையும் தேர்வு செய்துள்ளார். அத்துடன் இப்படத்திற்காக சங்க இலக்கிய சொற்களோடு கவிமுத்துவும் பொருட்செறிவு மிக்க சிறப்பு பாடல்களும் எழுதியுள்ளார். ஆஹா, இந்த படம் வந்து திருக்குறளை எல்லா கலைஞர்களும் சொல்லி ஆதரவு தந்திருக்காங்க. இளையராஜாவும் கவி வைரமுத்து எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வந்து முக்கியமாக வந்து பங்களிச்சுக்கிறாங்க. இந்த திருக்குறள் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்டை நம்ம உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். திருக்குறள் படம் வந்தோடனே வந்து இந்த படத்தை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவ்யூ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம்.